Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான சுவையான ரொம்ப ஈஸியான முறையில் சிக்கன் பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். நம்ம பாஸ்மதி ரைஸில் தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக நம்ம நல்ல ஒரு டேஸ்ட்டாக வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சாச்சு. தேவைக்கேற்ப நெய் கொஞ்சம் நம்ம ஊற்றிக்குவோம். நெய் கொஞ்சம் நான் ஊற்றிக்கிட்டேன். அடுத்தது நம்ம ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்குவோம். ரீஃபண்ட் ஆயிலும் கொஞ்சம் ஊற்றியாச்சு. தேவைக்கேற்ப நம்ம ரீஃபண்ட் ஆயிலும் ஊற்றிக்குவோம். இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதையும் சேர்த்துக்குவோம். நல்லா வெடிக்கட்டும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே நம்மளுக்கு நல்லா வெடிக்கட்டும். அடுத்தது நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்க பல்லாரி வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்குவோம். இந்த பல்லாரியும் சேர்த்தாச்சு. இது ஒரு கால் கிலோவுக்கு கொஞ்சம் கூட வரும். தேவைக்கேற்ப பச்சை மிளகாய் காரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, நம்ம ஒரு கிலோ அரிசிக்கு இது வந்து ஒரு ஏழு எட்டு பச்சை மிளகாய் நான் சேர்த்துக்கிட்டேன். நம்ம காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கலாம். நல்லா வதக்கி வரட்டும். நல்லா வந்து வெங்காயம் நல்லா வேகணும். நமக்கு நல்லாவே கண்ணாடி பதம் அளவு நம்மளுக்கு வெந்து வந்துருச்சு. அடுத்தது இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்குவோம். நான் ஒரு முந்நூறு கிராம் அளவு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். நம்ம தக்காளி சேர்க்குறது நல்ல பிரியாணிக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் ஒரு முந்நூறு கிராம் அளவு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன் பொடியை, அதையும் சேர்த்துக்குவோம். நல்லா தக்காளியும் நம்மளுக்கு நல்லா வெந்து வரட்டும். ஆயில்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள், ஆயிலும் நெய்யும். இப்போ ஒரு கைப்பிடி அளவு புதினா, கொத்தமல்லி அதையும் சேர்த்துக்குவோம். அதையும் சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஒரு ஐம்பது கிராம் இஞ்சி, ஒரு ஐம்பது கிராம் அளவு பூண்டு தான் சேர்த்துக்கிட்டேன். மிக்சியில் அடித்து நம்ம வச்சுருக்கிறது நம்ம ஃப்ரெஷ்ஷாக நம்ம எப்போவுமே நம்ம பிரியாணி செய்யும்போது நம்ம ஃப்ரெஷ்ஷாக அடித்து போட்டோம்னா நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கிடைக்கும். அதையும் சேர்த்துக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் அதையும் நல்லா இந்த ஆயிலே நல்லா நம்மளுக்கு வந்து வெந்து வரட்டும். அடுத்தது ஒரு அஞ்சாறு கிராம்பு, அஞ்சாறு பட்டைத்துண்டு, ஒரு நாலு ஏலக்காய் அதை பவுடர் பண்ணி வச்சுருக்கேன் பிரியாணி மசாலா, அதையும் போட்டாச்சு. ஒரு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு வச்சுருந்தேன். அந்த லெமன் லெமனையும் நம்ம புழிஞ்சதையும் ஊற்றியாச்சு. அடுத்தது தயிர் சேர்த்துக்குவோம். நம்ம வீட்டில் ஊற்றின தயிர் தான் இது. நம்ம தயிர் தேவைக்கேற்ப ஊற்றிக்குவோம். நான் ஒரு மூணு நாலு டீஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்கிட்டேன். நல்லா நம்ம தயிர் சேர்க்குறனால நம்மளுக்கு வந்து சாதம் வந்து பிரியாணி நல்லா உதிரி உதிரியாகவும் கிடைக்கும். நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு செம்ம சூப்பராகவும் இருக்கும். இப்போ தனி மல்லி பொடி ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. அடுத்தது நம்ம காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாய் பொடி, தனி மிளகாய் பொடியும் சேர்த்துக்கிட்டேன். நம்ம கூட வேணாலும் சேர்த்துக்கலாம், நம்மளுடைய விருப்பம்தான் மிளகாய் பொடி. நல்லா எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுக்குவோம். அடுத்தது நான் சிக்கன் வந்து ஒரு கிலோ வந்து நல்லா ஒரு தயிர், மிளகாய் பொடி, சால்ட்டு போட்டு உப்பு போட்டு நல்லா பெரட்டி வச்சுருந்தேன் ஒரு இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி. அதையும் இப்போ சேர்த்துக்குவோம். நம்ம இது மாதிரி சிக்கன் பிரியாணி செய்யும்போது நம்மளுக்கு அந்த கறியில் வந்து சிக்கனில் நல்லா வந்து நம்மளுக்கு உப்பும் அந்த காரம்லாம் சேர்ந்து பிரியாணி வந்து நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லாவும் கறி சாப்பிடும்போதும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், சப்புன்னு இல்லாமல் நம்மளுக்கு அந்த காரம் உப்பெல்லாம் சேர்ந்து நல்லாவே இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்குவோம். இது வந்து பஸ்மதி ரைஸுங்கிறனால வந்து நான் வந்து ஒரு கிலோ அரிசிக்கு கரெக்டாக ஒன்றரை படி அளவு, அந்த ஒரு கிலோ இப்போ ஒரு கிலோ படியில் ஒன்றரை அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். தேவைக்கேற்ப உப்பும் போட்டாச்சு. நல்லாவே தண்ணி கொதி வந்துருச்சு நமக்கு. நான் ஒரு இருபது நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன் அரிசியை. அதையும் சேர்த்துக்குவோம். நல்லா தண்ணியை நல்லா வடிச்சிருங்க. நம்ம நல்லா ஊறு ஊறுனனால நம்மளுக்கு சீக்கிரமே வந்து நம்மளுக்கு வந்து பஸ்மதி ரைஸுங்கிறனால நம்மளுக்கு வெந்து வந்துடும். அதனால் நல்லா தண்ணியை நல்லா வடிச்சிருங்க. ஆனால் கரெக்டாக இருபது நிமிஷம் வந்து ஊற போடணும். நம்மளுக்கு உடையாது. நம்மளுக்கு அப்போ தான் நான் வந்து நல்லா கிடைக்கும். நம்மளுக்கு சாதம் உதிரி உதிரியாகவும் இருக்கும். கரெக்டாக இருபது நிமிஷம் ஊறினா சரியாக இருக்கும். இப்போ ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இப்போ நம்ம இதை வந்து மூடி போட்டு மூடி வச்சுருவோம். நல்லா கொதித்து வெந்து வரட்டும். எப்படி வெந்திருக்குன்னு பார்ப்போம். நல்லாவே அரைப்பக்கம் எனக்கு வெந்து வந்துருச்சு. கேசரி பவுடர் வேணாலும் போட்டுக்கலாம், நம்மளுடைய ஆப்ஷனல் தான் அது. பிடிச்சா கேசரி பொடி பவுடர் போடுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. நல்லாவே முக்கால் பதம் எனக்கு வெந்து வந்துருச்சு. பாருங்கள், நல்லாவே சாப்ப சாதம் நல்லாவே வெந்து வந்துருச்சு எனக்கு. உதிரி உதிரியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கறியும் சரி பஞ்சு பஞ்சாக நம்ம இந்த அளவில் நம்ம செஞ்சோம்னா சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். நம்ம ஊற வச்சு செய்கிறனால இது பஸ்மதி ரைஸுங்கிறனால சீக்கிரமாகவும் நம்மளுக்கு வந்து வெந்து வந்துடும். நம்மளுக்கு குழையாமே நல்லா உதிரியாகவும் சாதம் கிடைக்கும். சாப்பிட்றதுக்கு பிரியாணியும் நல்ல டேஸ்ட்டாகவும் சூப்பராகவுமே இருக்கும். இதே மாதிரி நீங்களும் மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு S T M vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வரும். கம கமன சூப்பரான சுவையான சிக்கன் பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக நம்மளுக்கு சாதம் குலையாமல் சூப்பராகவே வந்திருக்கு. நல்லா கம கமன்னு. இந்த மாதிரி ஒரு டைம் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான சுவையான chicken biryani ready. Thanks for வாட்சிங். Bye bye friends.